மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஐந்து பத்து. கருணையை ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. உடைய பரிசுத்தத்தால் நீர் எங்களை கழுவுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு வாழ்வாக ஒளியாக இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய ஆன்ம காரியங்களை குறித்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அவரை அழைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. உங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்து என்றும் எப்போதும் எங்களுக்கு ஆண்டவரே பக்கபலமாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே, பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நிறைவான ஆசிரியும் அருளையும் ஆற்றலையும் கொடுப்பீராக. என்றென்றும் அவர்கள் உம்மை வாழ்த்துவார்களாக. உம்மையே பாடி துதித்து மகிமைப்படுத்தி ஆண்டவரை உமக்காக வாழ்கின்ற பிள்ளைகளாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை அழைப்பதற்காக நன்றி கூறுகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய வேதனைகள், சோதனைகள் ஆண்டவரே, உடல் ஆண்டவரே வலிகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே குணப்படுத்துவீராக அப்பா. உள்மன காயங்களை ஆண்டவரே நீரே குணப்படுத்தும் இயேசுவே. அப்பா, உள்மன காயங்கள் உம்மால் மட்டுமே முடியும் இயேசுவே. அப்பா, எங்களிடத்தில் யார் எங்களுக்கு ஆண்டவரே ஆறுதலாக இருந்தாலும் உம்மை போன்று தகப்பனே எங்களுக்கு யாரும் ஆறுதலாக இருக்க போவதில்லை. நீரே எங்களுக்கு வாழ்வாக ஒளியாக ஆண்டவரே இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய செவ்வையின் பாதையில் ஆண்டவர் நடத்துவதற்காக தகப்பனே அப்பா அதையே நாங்கள் கடைபிடித்து எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தலும். பல நேரங்களில் எங்களுடைய பாவ நாட்டங்களால், எங்களுடைய பாவ எண்ணங்களால் அப்பா, எங்களுடைய சிந்தனைகளால் தகப்பனே நாங்கள் உம்மை விட்டு ஆண்டவரை வெகு தூரத்தில் இருந்திருக்கின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட தருணத்திற்கு அப்பா நாங்கள் கூனி குறுகி தகப்பனே அப்பா உம்மிடத்தில் தகப்பனை மண்டியிட்டு அப்பா நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னியும் இயேசுவே. அப்பா, இந்த உலகம் தகப்பனே அப்பா பொல்லாத உலகம் இயேசுவே. அப்பா, எப்பொழுது ஆண்டவரே எங்களை ஆண்டவரே இந்த சாத்தான் விழுங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றது. அப்படியாக இயேசுவே நாங்கள் ஒருபோதும் தகப்பனே அப்பா அப்பா நாங்கள் ஒரு ஒருபோதும் ஆண்டவரே சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு அப்பா எங்களை சுத்தி தகப்பனே ஒரு ஆண்டவரே தீ கிளம்புகளை தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே நீர் ஏற்படுத்துவீராக. அப்பா ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தாவியின் வல்லமையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா பரிசுத்தாவியின் துணை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே அப்பா நாங்கள் ஆண்டவர் வழி நடத்துவதற்கும் ஆண்டவரே சரியான முடிவுகளை எடுப்பதற்கும் தேவையான ஆண்டவரே அந்த தெளிந்த மனதை எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா அந்த சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா எங்களுக்கு பொண்ணோ பொது பொருளோ பதவியோ தேவையில்லை இயேசுவே. அப்பா உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்களை வலுப்படுத்துவதாக. உம்முடைய வார்த்தையை கொண்டு தகப்பனே ஆண்டவரே இந்த உலகத்தையே நீ உண்டாக்கினீரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே உம்முடைய வாக்கு தகப்பனே அப்பா மேலானது இயேசுவே. ஆண்டவரே கிருபை மிக்கது, வல்லமை மிக்கது அப்பா. அந்த அப்படிப்பட்ட ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே இறை வார்த்தையை சரியான விதத்தில் புரிந்து கொள்ள மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் இயேசுவே. நீரே எங்களுக்கு துணை, நீரே எங்களை பாதுகாக்கின்றவர், நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை தகப்பனே அப்பா உம்முடைய பாதையில் நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுக்கு கொடுக்கின்ற பணிகளை இயேசுவே நாங்கள் சரியான விதத்தில் முடிப்பதற்கான தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.